கல்லடி ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலய உள்ளக மணல் வீதிகள் கிரவல் வீதிகளாக செப்பனிடும் பணிகள் நிறைவு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவசந்திரகாந்தன் அவர்களின் மணல் வீதிகளற்ற கிராமங்கள் எனும் கருத்திட்டத்திற்கு அமைய மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கல்லடி ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலய தேரோடும் உள்ளக வீதிகளானது கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் ஐந்து மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கிரவல் வீதிகளாக செப்பனிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளது. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரிடம் கல்லடி ஈழத்து திருச்செந்தூர் முருகன் ஆலய பரிபாலன சபையினர் குறித்த வீதியினை புனரமைத்து தருமாறு விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் மேற்படி ஆலயத்திற்கான நேரடி விஜயம் மேற்கொண்டிருந்த ராஜாங்க அமைச்சர் வீதியின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் முக்கியத்துவம் தொடர்பில் நேரில் ஆராய்ந்திருந்ததுடன் குறித்த வீதியினை ஆலய வருடாந்த உற்சவத்திற்கு முன்னர் செப்பனிட்டு கையளிக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் மேற்படி ஆலயத்தின் தேரோடும் வீதியானது ராஜாங்க அமைச்சின் ஐந்து மில்லியன் செலவில் செப்பனிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈழத்து திருச்செந்தூர் ஆலய வருடாந்த மகோற்சவம் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. எமது ஆலயத்தினுடைய வெளிவீதிக்கான கோரிக்கையை விட்டிருந்தோம். அந்த வகையிலே சந்திரகாந்தன் ஐயா அவர்கள் நேரடியாக இங்கே வந்து இந்த தேரோடும் வீதியை செப்பனிட்டு தரும்படி கோரிக்கை விடுத்திருந்தோம். அவரும் அந்த வகையிலே அதை சிரமேற்கொண்டு இந்த தேர் வீதியினை செப்பனிட்டு தந்திருக்கின்றார். அந்த வகையிலே சந்திரகாந்தன் ஐயா அவர்களுக்கு எமது ஆலயத்தினுடைய நிர்வாக சபை சார்பில் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் தடவையாக எமது ஆலயத்துக்கு ஐந்து மில்லியன் ஐம்பது லட்சம் ரூபாய் சந்திரகாந்தன் ஐயா மூலம் எமக்கு கிடைத்தது. நாங்கள் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது.